வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு அசோக் லேலண்ட் கம்பெனி தயாரிப்பு டஸ்கருங்கிற மாடலில் இருக்கிற ஒரு டிப்பர் தான் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த டிப்பர் லாரியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த அசோக் லேலண்ட் டிப்பரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2010 மாடல் வண்டி. ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் the year 2012. இந்த வண்டியோட ஓனர்களின் எண்ணிக்கை 2. இரண்டாவது ஓனரிடம் வண்டி உள்ளது. இந்த அசோக் லேலண்ட் Tusker மாடலோட லோடிங் கெப்பாசிட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா 4 யூனிட் வரைக்கும் நீங்கள் லோடு போட்டுக்கலாம். அந்த கெப்பாசிட்டி இந்த லாரிக்கு உள்ளது. இதை பொறுத்தளவுக்கு BS-3 engine நாம்ஸில் வரக்கூடியது. இந்த லாரியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பேக் டோர் வந்து உங்களுக்கு ஹைட்ராலிக் ஆப்ஷன் இருக்கிற வண்டி இது. பேக் டோர் வந்து ஹைட்ராலிக் மூமெண்ட்டில் ஓப்பன் ஆகக்கூடியது. இந்த ட்ரக்கோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் 2 டயர் வந்து ஒரிஜினல் டயரு, அது 50% பக்கமாக இருக்குது. பேக் டயர் பொறுத்தளவுக்கு ரீடேட் டயர் தான். அதில் வந்து ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் கண்டிஷனில் இருக்குது, ஒரு செட்டு வந்து ஒரு ஆஃப் கண்டிஷனில் உள்ளது. டயர் பொறுத்தளவுக்கு இந்த கண்டிஷனில் தான் இந்த வண்டியில் உள்ளது. இந்த ட்ரக்கை பொறுத்தளவுக்கு சமீபத்தில் தான் உங்களுக்கு கிளச் ஒர்க்கு மற்றும் ஆயில் போன்ற ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் கரெக்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. சமீபத்தில் தான் இன்ஜின் ஒர்க்கில் சில மாறுதல்கள்லாம் கரெக்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டி பொறுத்தளவுக்கு சிறந்த ரன்னிங் கண்டிஷனில் தான் வண்டி உள்ளது. Tusker மாடல் பொறுத்தளவுக்கு இதில் இருக்கிற போல்ட்டு பார்த்தீங்கன்னா 10 போல்ட்டு இதுதான் இருக்குது. க்ரௌனும் பார்த்தீங்கன்னா ஹெவி க்ரௌன் தான். இந்த லாரியோட documents சைடில் பார்த்துட்டிங்கன்னா இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து இன்னும் 10 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இப்போ வந்து மே 2025, இதுலேருந்து 10 மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இந்த லாரியோட கேபின் பாடி பொறுத்தளவுக்கு சங்ககிரி ஏரியா பாடி வந்து பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டியோட பதிவெண் பொறுத்தளவுக்கு TN 38 Coimbatore area வண்டி. ஆனால் வண்டி இப்போ இரண்டாவது ஓனரிடம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த Tusker டிப்பரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 11,90,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி வாங்கணும்னு விருப்பப்பட்டோர் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.